தொடர்ந்து நீ இன்பமாக இருக்கணும்னு சொல்ல முடியல, தொடர்ந்து துன்பமாக இருக்கணும்னு சொல்ல முடியல, ஒன்றுமே முடியல. வாழ்க்கை என்பது ரெண்டு கலந்ததாக தான் இருக்குது. அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை ஒரு திருமணத்தில் பேசுகிற போது ஒரு நிகழ்ச்சி சொன்னார். நான் அந்த கூட்டத்தில் இருந்தேன். ஒரு திருமணத்தில் மணமக்களை வாழ்த்துற போது அவர் சொல்கிறார், எப்படி இருக்கணும் குடும்பம்னு சொல்கிறார். அந்த கணவன் என்ன பண்ணுறான், சாயந்தரம் அலுவலகம் முடிஞ்சு வர்றான், வீட்டுக்கு வர்றான். மனைவிக்கிட்ட சொல்கிறான், நாளைக்கு ஆஃபீஸ் லீவு. சரிங்க, சரி நம்ம என்ன செய்யலாம்னு. என்ன செய்வோம், வர்றியா, போய் கல்லணையை போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம். சரி வாங்க போவோமே, போயிட்டு வருவோமே. ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வாயேன். என்ன செய்கிற? புளிச்சோறு செய்யட்டுங்களா? செய்யி, அதான் நீ நல்லா செய்விய, செஞ்சு எடுத்துட்டு வா. மறுநாள் போகிறாங்க, கல்லணையெல்லாம் போய் சுற்றி பார்க்குறாங்க. கணவனும் மனைவியும் மகிழ்ச்சியாக சுற்றி பார்த்துட்டு வர்றாங்க. மத்தியானம் ஆயிட்டு உட்காந்து சாப்பிட போகிறாங்க. வா சாப்பிடுவோன்னாரு. சாப்பிட்றாங்க. ஒரு சின்ன தட்டில் புளிச்சோறை எடுத்து வச்சு, தொட்டுக்கிறதுக்கு வத்தல் வரவு வடகமெல்லாம் வறுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் எடுத்து வச்சு, துவையல் வறுத்து வச்சு, எல்லா துவையல் எடுத்து வச்சு எடுத்து கொடுக்குறா சாப்பிட்றதுக்கு மனைவி. கணவன் வாங்கி சாப்பிட்ணும்ல. அவன் சொல்கிறான், இதை தான் வீட்டில் சாப்பிடுவோமேன்னா. எதை? இதை தான் இந்த இந்த தட்டில் வச்சு நீ நீட்டுவே, நான் வீட்டில் சாப்பிட்றது, வீட்டில் சாப்பிட்றது தானே அது, அதை சாப்பிட்றது தானே இங்கே வந்தோன்னா. ஏங்க நீங்கள் தானேங்க சொன்னீங்க புளி சோறு வேணும்னு சொல்லி, நான் அதுக்கு தானே செஞ்சேன், இதை செய்யலைன்னா அங்கே சாப்பிட்லாமேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் தானே கல்லணைக்கு வாங்கன்னீங்க, வந்தோம், இங்கே வந்து இப்படி சொல்கிறீங்க. இல்லைப்பா, இந்த மாதிரி தான் நீ தட்டில் வச்சு தினம் கொடுப்பேன், நான் வீட்டில் எனக்கு சாப்பிடுவேன், அதுக்காக நான் வந்தேன், எடுத்து நீ உன் கையால் ஊட்டி விடுன்னா. இப்போ எதுக்கு சொல்கிறான்னு தெரியுது இல்லை. அவன் எடுத்து அவன் எடுத்து இவனுக்கு ஊட்டி விடணுன்னா எடுத்து ஒரு வாயை எடுத்து கொடுத்தா, வாங்கி சாப்பிட்டான் சந்தோஷமாக. வாயில் வச்சு சாப்பிட்டோன்னே சொன்னான், ஆமாம் நீ புளி சோறு எடுத்துகிட்டு வரேன்ல சொன்ன. ஆமாம் அதானே எடுத்து வந்துருக்கேன். எங்கே எடுத்து வந்துருக்க? எங்கே எடுத்து வந்துருக்க? புளிசோரா கொண்டு வந்திருக்க? சக்கரை பொங்கல் எடுத்து வந்துருக்கிற?
சக்கரை பொங்கல் இல்லைங்க, புளிசோறு. என்ன சக்கரை பொங்கல் இல்லை புளிசோறுங்கிற, இங்கே வா. இன்னும் இவன் எடுத்து அவள் வாயில், அதுக்கு ஒரு தடவை, அதுக்காக தான் இந்த வேலையை செய்கிறான். எடுத்து அவள் வாயில் ஒரு தடவை ஊட்டி விட்டான். ஊட்டி விட்டு, பாரு சக்கரை பொங்கலா புளியோதரையா சொல்லு நீ அப்படின்னா. புளிசோறு தாங்க அப்படின்னா. அப்படியா, அப்போ உன் கையால் கொடுத்த உடனே புளிசோறு சக்கரை பொங்கலாக போயிட்டு போல இருக்கு அப்படின்னு. குடும்பம் அப்படி இருக்கணும்னா, குடும்பம் அப்படி இருக்கணும். எப்படி இருக்கணும்? சந்தோஷமாக ஒருத்தரை ஒருத்தர் மகிழ்வூட்டக்கூடிய வகையில் வாழ்க்கையில் நிகழ்ச்சிகளை அமைத்து கொண்டு மேலும் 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 அவங்க சந்தோஷமாக இருக்கணும். அப்படி தான் குடும்பம் இருக்கணும்.